Hi hello friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நம்ம பூந்தமல்லியில் இருக்கிற திருக்கச்சி நம்பி வரதராஜ பெருமாள் கோயிலை பற்றி பார்ப்போம். இந்த கோயில் வந்து சென்னை பாரிஸ்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஃப்ரம் போரூர்லேருந்து இது வந்து ஒரு six to seven point one kilometres வரும். இது வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான கோயிலாகும். இது பத்தாம் நூற்றாண்டில் பராந்தக சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுது. திருக்கச்சி நம்பி திருக்கச்சி நம்பிகள் அப்படின்னு சொல்லப்படுற இவர் வைணவ மரபை சார்ந்தவர், ஆச்சாரியாராக இருந்திருக்கிறாரு. மேலும் ராமானுஜரோட குருவாக இருந்திருக்கிறாரு. இவர் கிபி ஆயிரத்தி ஒம்போதில் பூந்தமல்லியில் வீரராகவன் மற்றும் கமலாம்பா தம்பதியருக்கு வைசிய மரபு வழி குடும்பத்தில் பிறந்திருக்கிறாரு. இவருக்கு கஜேந்திரதாசர்னு பெயர் வச்சிருக்காங்க. மேலும் இவர் வந்து தனது குழந்தை பருவத்திலிருந்தே காஞ்சிபுரத்தில் இருக்கிற வரதராஜ பெருமாளுக்கு தீவிர பக்தராக இருந்திருக்கிறாரு. அதனால் வந்து அவர் தனது வீட்டில் இருக்கிற நந்தவனத்திலிருந்து தினமும் பெருமாளுக்கு புஷ்ப கைகாரியம் செஞ்சு வந்துட்டு இருந்திருக்கிறாரு. மேலும் திரு அளவட்ட கைகாரியம், அதாவது மயில் இறகுகளுடன் வட்ட விசிறி அந்த மாதிரிலாம் செஞ்சு ரொம்ப கைகாரியங்கள் ரொம்ப பெருமைமிகு கைகாரியங்கள் செய்கிறவராக இருந்திருக்கிறாரு. இப் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கும்போது பெருமாளோட பேச பேசுகிற பாக்கியம் வந்து அவருக்கு கிடைச்சிருந்திருக்கு. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், திருப்பதி வெங்கடாச்சலேஸ்வரர், அப்புறம் வந்து காஞ்சிபுரம் வரதராஜர் ஆகிய மூவருமே இந்த பூந்தமல்லியில் இருக்கிற இந்த திருக்கச்சி நம்பிகள் கோயிலில் வந்து இவருக்கு தரிசனம் கொடுத்ததா நம்பப்பட்டுட்டு வருது. நம்ம பூந்தமல்லி பேருந்து நிலையத்திலிருந்து இந்த ட்ரங்க் ரோட்டுக்கு போகிற வழியில் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து அமைஞ்சிருக்கு இந்த அழகிய கோயில். மேற்கு நோக்கி உயரமான ராஜகோபுரத்தில் இருக்கும். மூலவர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் மேற்கு நோக்கி இருக்கிறாரு. மூலவர் சன்னதிக்கு அருகில் பார்த்தீங்கன்னா திருக்கச்சி நம்பிக்கு ஒரு சின்ன சன்னதி இருக்குது. கருடன் பெருமாளை நோக்கி இருக்கிறாரு. சாய்ந்த நிலையில ரங்கநாதருக்கு கண்ணன் பெருமாளை நோக்கியும் சன்னதிகள் இருக்குது. இங்கே தாயார் புஷ்பவல்லிக்கு தனியாக வந்து ஒரு கிழக்கு நோக்கி ஒரு சன்னதி இருக்குது. தாயார் சன்னதியில் தூண்கள்லாம் யாளிகளால் ரொம்ப அழகாக செதுக்கப்பட்டிருக்கும். கோயிலோட பழமையை வந்து இது காட்டும். வெளிப்புற பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா திருக்கச்சி நம்பி ஆழ்வாரோட ஆளவந்தார், இவரோட குரு ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் ஆண்டாள் அவங்க அவங்களுக்கெல்லாம் தனி சன்னதி இருக்குது. வெளிப்புற பிரகாரத்தில் உள்ள கல்யாண மண்டப தூண்கள்லாம் வந்து ரீசெண்டாக கட்டியிருக்கிற மாதிரி தெரியுது. சமீபத்திய கால கட்டத்தில் கட்டின ஒரு கட்டடக்கலையாக தெரியுது. மேலும் இந்த கோயில் வந்து அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்கும்போது முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சிலர் ஐநூறு ஆண்டுகளுக்காக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இது ஆயிரம் கால ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சோழர் கால கல்வெட்டில் புலியூர் கோட்டை பூண்டன் மல்லி, இதுக்கு பேர் பூண்டன் மல்லின்னு சொல்கிறாங்க. நெடுஞ்ச நெடுஞ்செழியன் விண்ணகரம் அப்படின்ற ஒரு ஒருத்தரோட கோயில் எப்படின்னு ஒரு கோயில் ஸ்தல வரலாறு வந்து குறிப்பிட்டிருக்கு. ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவமும், மாசி மாதத்தில் திருக்கச்சி நம்பியோட திருநட்சத்திரம், அதாவது பர்த்டே, எனக்கும் அவருக்கும் சேம் பர்த்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து அங்கே பெரிய திருவிழா அஞ்சாவது நாளுன்னு சொன்னாங்க. ரொம்ப விமர்சையாக நடந்துட்டு வந்தது. கோவிலோட பராமரிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் இங்கே வந்து சம்பிரதோஷனம் வந்து செய்யப்பட்டிருக்குங்க.
அப்புறம் கும்பிட்ற நேரத்துக்கு வாங்க.
எல்லாரும் ஒரு வாட்டி இங்கே வந்து தரிசனம் பண்ணோம். இப்போ ஸ்தல வரலாறு அவர்கிட்ட இருந்து கேட்போம், பார்க்கலாம்.
ரங்கநாத பெருமாள் தத்கிருஷ்ணா பரமம் பதகம் சதா வத்சஞ்சோரிஹா தஸ்ய பிராசபுண்யபோ ஜாகர்வாகும் சஸ்தமுஞ்சத விஷ்ணோரிக பரமம் பதம் ஸ்ரீரங்கநாத.
ஏசி போட்டுதான். என்ன ஸ்தல வரலாறு என்ன சாமி?
மூணு பெருமாள் காட்சி கொடுத்துருக்காங்க திருக்கச்சி நம்பி சுவாமிக்கு.
திருக்கச்சி நம்பிகள் இவர் பிறந்த ஊர் இங்க இங்கதான்.
திருக்கச்சி நம்பி, ஆமா, இங்க பிறந்த ஊர். அவருக்கு தான் மூணு பெருமாள் கொடுத்துருக்காங்க. இங்க நான்கு கைகளோட ரங்கநாத பெருமாள் காட்சி தர, வரதராஜர் சூரியன் உதயமாகும் போது காட்சி தர, அது மாதிரி சீனிவாச பெருமாள். வரதராஜர் தான் இங்க மெயின் பெருமாள்.
சரிங்க சார்.
அதனால கோவில் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த கோவில் இது,
அதான் டிஃப்ரெண்டா இருக்கு எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி.
கிழக்கு பார்த்து கிடையாது. சூரியன் உதயமாகும் போது வரதராஜர் காட்சி தர திருக்கச்சி நம்பி. அதாவது கோவில் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த கோவில்.
சரிங்க சாமி.
சிறிது அவர் வந்து புஷ்ப கைங்கரியம் பண்ணுவார் திருக்கச்சி நம்பி வரதராஜ பெருமாளுக்கு. சிறிது காலம் ரங்கநாதருக்கும் சிறிது காலம் சீனிவாச பெருமாளுக்கும் அவர் தொண்டு செய்வார். அதன் பேரில் கடைசியில் அவரால் முடியாத போது வரதராஜ பெருமாள் சூரியன் உதயமாகும் போது இங்கே காட்சி தர, காட்சி கொடுக்கும்போது திருக்கச்சி நம்பி வரதராஜ பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்றார், வேண்டிக்கிறார். உங்களை மாதிரி ரெண்டு பெருமாளுக்கு நான் கொஞ்ச காலம் தொண்டு பண்ணியிருக்கேன், அந்த ரெண்டு பெருமாளும் இந்த புஷ்பபுரின்னு பேர் இந்த ஊருக்கு.
புஷ்ப புஷ் புஷ்பபுரி.
புஷ்பபுரியில புஷ்பபுரி, இந்த புஷ்பபுரியில வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு.
ஆஹா,
அது பேர்ல ரங்கநாத பெருமாள் நான்கு கைகளோட இங்க காட்சி தர்றார்.
சரிங்க.
சங்கு சக்கரம் அபயஸ்தம் திருக்கச்சி நம்பியில ஆசீர்வாதம் பண்ற மாதிரி கடிகஸ்தம் தோலைக்கு மேல வச்சிருக்காரு.
ஆ
அதான் இங்க அபயத்தோட ரங்கநாதர் இங்கே தான் செவிக்கலாம். எல்லாத்தையும் தலையில தான் கை வச்சுருக்காரு. இங்க ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அபயத்தோட இருக்க.
புரியுதுங்க. ஆ
அதுமாதிரி சீனிவாச பெருமாள் அங்க வெளியில பாத்தீங்கன்னா சீனிவாசர் சன்னதி இருக்கும் வெளியில.
சரிங்க சார்.
மூணு பெருமாள் இங்க வந்து சேவிச்சாலே ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம் மூணு கோவில் போன பலன்.
இங் அதாவது இதுக்கு பின்னாடி இங்கேயே இந்த சன்னதிக்குள்ளேயே இருக்கு.
ஆமா, இல்ல இல்ல நீங்க வெளியில போயிட்டு போனீங்கன்னா அந்த லாஸ்ட்ல இருக்கும்.
கொஞ்சம் தள்ளி போகணும். நான் ஓகே, நடந்து போற மாதிரி தான். ஸோ இவர் கோயில் காம்பவுண்டுக்குள்ள நான் சரி சரி இவரை தூக்கிட்டு போகிறதுக்கு தான் கேட்டேன்.
உள்ளுக்குள்ளதான் இந்த காம்பவுண்டு, கோவில் காம்பவுண்ட்.
சரி.
ம் இப்போ வெளியில போனீங்கன்னா புஷ்பபுரி தாயார், தாயார் வந்து மல்லி புஷ்பத்துல தான் அவதாரம் பண்ணது.
ஆ ஆமா, பார்த்துட்டோங்க. நாங்க முன்னாடி எங்க பார்த்துட்டு வந்தோம்.
அந்த மல்லி புஷ்பத்தை தான் திருக்கச்சி நம்பி மாலையா தொடுத்து இங்கே நடந்து போய் வரதராஜ பெருமாளுக்கு சாத்துவார்.
போடுவார்.
அது மாதிரி மூணு பெருமாள் இங்க காட்சி கொடுத்துருக்கார். இங்க வந்து செவிச்சாலே திருப்பதி, காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம் மூணு கோவில் போன பலன் உங்களுக்கு கிடைச்சிடும்.
மூணு பலன் கிடைச்சிரும்.
அப்படிப்பட்ட திருக்கச்சி நம்பி சுவாமிக்கு தான் இப்போ உற்சவம் நடக்குது. அவர் இல்லைன்னா நம்ம இவங்கெல்லாம் தரிசனம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஆமா,
இன்னைக்கு அஞ்சாவது நாள் திருவிழா. வர வியாழக்கிழமை ஒன்பதாவது நாள் தேர் உற்சவம். மறுநாள் அவருடைய பிறந்த தினம் பத்தாவது நாள் அன்னைக்கு தான் ரொம்ப கிராண்டா இருக்கும். வந்து சேவிச்சுக்கணும்.
சரிங்க சார். எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள். சரி, எங்க அம்மா கூப்பிட்டு வந்திருப்பாங்க இவன மாதிரி வயசுல போரூர்ல இருக்கும்போது கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அதனால எனக்கு தெரியல. இங்க ஜாதகம் ஜோசியம் பார்ப்பாங்க போல, எழுத எழுதுறதுக்கு வந்திருப்பாங்க எனக்கு. அதுக்கப்புறம் இங்கதான் வீடு கட்டி இங்கே வந்து செட்டில் ஆயிட்டோம். அதனால எங்களுக்கு இந்த அளவுக்கு தெரியல.
வாங்க, வியாழக்கிழமை ரொம்ப கிராண்டா இருக்கும்.
இங்க இங்க என்ன ஸ்பெஷல் சாமி? இங்க வர்றது படிப்பு இந்த மாதிரி கல்யாணம் ஆகுறது அந்த மாதிரி இது எந்த ஸ்பெஷல்?
இங்க பிரார்த்தனை தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
இல்ல ஜென்ரலா கேட்கிறேன், எது எந்த மாதிரி இதுக்கு வருவாங்க?
கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு தான் முக்கியத்துவம்.
மெயினா கல்யாணம் தான்.
கல்யாணத்துக்கு
சரி, thank you சாமி. பாய் சொல்லுங்க.
தாயார்கிட்ட குங்குமர்ச்சனை பண்ணிட்டு வச்ச மல்லி
ஆ
வாங்கி வந்து கொடுத்துட்டு ஒரு குங்கும தாயார்கிட்ட பண்ணிட்டு.
சரிங்க, பண்ணிட்டு
பசல்.
அவங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. வாவ், சரியான சவுண்டு தங்கம். இப்படி உட்காந்துக்கலாம்.
பக்தியும் பெருமாள் தொண்டிலையும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவராகவே வளர்ந்திருக்கிறார் இந்த நம்பி. நம்பி என்ன என்ன அர்த்தம்னா எல்லா விஷயத்துலையும் நம்பிக்கையானவராக பரிபூர்ணராக இருந்திருக்கிறாரு.
குடி.
ஆயிரத்தி ஒன்பதுல, அதாவது திருக்கச்சி நம்பிகள் வந்து தொண்ணூற்றி ஓரு ஆண்டுகள் வாழ்ந்ததாக குறும்பரம்பரையில் அப்படின்ற ஒரு குறிப்புகள் சொல்லிருக்கு.
என்ன வேணும்? வா இங்க வா. இந்த பக்கம் பார்த்துட்டு போலாம் வாங்க.
சௌமிய வருஷம் மாசி திங்கள் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் வைசிய குலத்தில் வந்து பிறந்திருக்கிறாரு.
ஆண்டி போட்டாங்க. ம்
ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். வீரராகவ செட்டியார் அப்புறம் கமலையா கமலம்மா அவங்களுக்கு நான்காவது மகனாக திருக்கச்சி நம்பிகள் அவதரிச்சிருக்காங்க.
பாப்பா தனியா போகாத, அம்மா விட்டு எங்கேயும் போகக்கூடாது.
மற்ற மூணு பேரும் பொருள் ஈட்டுறதுலையும் அதிக கவனம் செலுத்தியிருக்காங்க. இவர் மட்டும் பெருமாளுக்கு கைங்கரியம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. வைஷ்ணவ குறும்பரம்பரையில் நாதமுனிகளுடைய பேரன் ஆளவந்தாரின் ஒரு சீடர் தான் திருக்கச்சி நம்பிகள்.
இங்க பாரு, இங்க வா. ம்
ராமானுஜருக்கு எட்டு வயசு மூத்தவர் திருக்கச்சி நம்பிகள்.
ஓபன் பண்ண முடியாது. இவர் தான் திருக்கச்சி நம்பிகள் சுவாமி.
பார்த்தீங்கன்னா இவர் ராமானுஜரோட கருண குணத்தில் இவருக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
இவர் தான் சேவை பண்ணாராம். கீழே கோலம் போட்டிருக்காங்க, மிதிக்காத.
பல நேரங்களில் ராமானுஜருக்கு குருவாக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல நம்பிக்கைக்குரிய அறிவுரையாளராக விளங்கியிருக்கிறாரு.
வாங்க, ஒன்னும் ஆகாது, வாங்க, மிதிக்காம வாங்க.
ராமானுஜரை சரியான வடிவாக வார்த்தவரும் இவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமானுஜருக்கு அஞ்சு ஆசிரியர்கள் இருந்தாலும் திருக்கச்சி நம்பி தான் அபிமான ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. நம்பிகள் வசிய குலத்தில் பிறந்திருந்தாலும் செல்வம் ஈட்டுவதில் ஆர்வம் இல்லாதவராக இருந்தார். பக்தி பெரும் பெருமாளோட தொண்டில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவராக வளர்ந்திருக்கிறாரு. தந்தையார் தந்த செல்வத்தில் பூ இந்த பூந்தமல்லியிலிருந்து, அதாவது பூவிருந்தவல்லியிலிருந்து தன் வீட்டில் பக்கத்தில் ஒரு நிலத்தை வாங்கி அங்கே நந்தவனம் அமைச்சு தினமும் மாலை தொடுத்து கா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு நடந்து சென்று சாத்துறதா சாத்துறதும் அளவாட்டம் வீசுறதும் கைங்கரியத்திலையும் ஈடுபட்டிருக்கிறாரு. நம்பினா நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்துலையும் மிகவும் நம்பிக்கையானவர், பரிபூர்ணர் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. காஞ்சியை முதன்மையாக கொண்டு வாழ்ந்திருக்கிறாரு. அதனால காஞ்சி பூர்ணர் எப்படின்னு அழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு முறை வந்து திருக்கச்சி நம்பிகள் வந்து தேவ பெருமாளிடம் திருவாலவட்ட அப்படின்னா விசிறி கைங்கரியம் செஞ்சு கொண்டிருக்கும் போது தேவரீருக்கு மிகவும் விருப்பமான பெயர் ஒன்று அடியேனுக்கு இட வேண்டும் என்று அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. உம்மை நாம் கஜேந்திரதாசன் என்று அழைக்கிறேன் என்று சொன்னாராம். அப்போ நம்பிகள் தினமும் நீராடிட்டு வரும்போது அவருடைய திருவடிகள் பட்ட மண்ணை ஒரு திருக்குலத்தவர் தன் தலையிலும் உடம்பிலும் பூசிக்கொள்வாராம். நம்பி காரணத்தை அவரிடம் கேட்க, பெருமாளிடம் பேசுகிற நீங்க திருவடி தூசியை பூசுறதுனால எனக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொன்னாராம். நம்பிகள் வரதராஜ பெருமாளிடம் இதை கேட்க வரதராஜ பெருமாளும் அவனுக்கு நிச்சயம் மோட்சம் உண்டு அப்படின்னு சொன்னாராம். ஆர்வ மேலிட்டுல என்ன பண்ணிருக்கிறாரு, எனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நீர் விசிறி வீசினீர், நான் பேசினேன், இரண்டும் சரியாயிற்று என்று பதில் சொல்ல, சரி மோட்சம் அடைய நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஆச்சாரிய கைங்கரியம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்பிகள் திருக்கோட்டியூர் நம்பியிடம் வந்து அவர் மடத்து மாடுகளை மேய்க்கும் கைங்கரியத்தை மா மாறு வேடமிட்டு செஞ்சிருக்கிறாரு. ஒரு நாள் உண்மை தெரிந்த திருக்கோட்டியூர் நம்பி இவரை வந்து நம் பையில் இவரை நம்ம பயல் அப்படின்னு சொல்லி சலுவிட்டு தரான். இப்படி ஒரு வரலாறு இருக்குங்க. நம்பிகள் ராமானுஜருக்கு அவர் சந்தேகங்கள்லாம் பெருமாளிடம் வந்து கேட்டு தீர்த்து வச்சு வரலாறு பிரசித்தம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ பெருமாள் வந்து திருக்கச்சி வாயிலாக சொன்ன அந்த ஆறு வார்த்தைகள் விசிஷ்டாத்வைத்த சித்தாந்தத்துக்கு வழிகாட்டியாக கருதப்பட்டிருக்கு. இந்த ஆறு சித்தாந்தத்தை பார்ப்போம். நாமே உயர்ந்த தத்துவம், நாராயணனே பரம்பொருள், ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறு, மோட்சத்திற்கு சரணாகதியே உகந்த வழி, அந்திம காலத்தில் நாராயணனை நினைத்தாலே போதும், ஸ்மருதி போன்றவை தேவையில்லை, பிறவியின் முடிவில் மோட்சமுண்டு, மரணத்தில் வைகுண்டம் கிட்டும், பெரிய நம்பிகளை குருவாக கொள்க என ராமானுஜரின் ஐயங்களுக்கு ஆண்டவனிடம் கேட்டு விடையளித்தார்னு
ப்ளீஸ் வாங்கிக்கோங்க.
பிரிய லோபஹார்மே சிவ.
சொல்கிறாங்க.
किशोरयाः श्रीवषट्पटादिशं दद्धिभ्रातो मन्यवो दाध्वां तस्य विन्दते यत्परमं पदं प्रियाः प्रानन्दराजाय सर्वष्टोमोतिरात्रमुत्तममद्भवति सर्वस्यार्थै सर्वस्यतुर्थै सर्वमेव तेनाप्नोति. சுகம் தேவி வரதராஜ பெருமாள் மூலவர் மேற்கு முகமாக திருக்கச்சி சூரிய மண்டலம் போல காட்சியளிக்கிறார். தேவாதிராஜ சுவாமி சுதர்சன சக்கரம் சங்கம் வகையில் அபயப்பிரதானம் கடிகஸ்தம் வரதராஜ பெருமாள் மூலவர் ஸ்ரீதேவி நாச்சியார் பூமாதேவி புண்டரீகாட்சாய வாசுதேவாய சுவிநாயக ஸ்ரீமான் பத்மபுரீஷாய தேவராஜாய மூலம் தேவாதிராஜ சுவாமி வரதராஜ பெருமாள் உற்சவர் ஸ்ரீதேவி பூமாதேவி சபலமேதர் பெண்வேதர் கௌசிகர் பரத்தாழ்வார்.
திருக்கச்சி நம்பிகள் திருமழிசை ஆழ்வாரின் திருச்சந்த விருந்திற்கு தனி தனியன்கள் இயன் இயற்றியிருக்கிறாரு. காஞ்சி பெருமாள் மீது இவருக்கு தேவராஜாஷ்டகம் அப்படின்ற ஒரு நூலையும் இயற்றியிருக்காரு. தினமும் காஞ்சிக்கு சென்று கைங்கரியம் செஞ்சு வந்த நம்பிகள் முதுமை ஏற்பட்டதுக்கு தள்ளாமையை கண்டு வருந்தியதாக பெருமாள் இவருடைய இல்லத்திலேயே வைணவ திவ்யதேசங்களுக்கு முதன்மையாக போற்றப்படும் திருவரங்கம், திருமலை, அதாவது திருக்கச்சின காஞ்சி ஆகிய தலங்களை உரைக்கின்ற பெருமாளாக வந்து காட்சியும் கொடுத்து முக்தியும் அரு கொடுத்துருக்கிறாரு.
பார்த்து பாத்தியா? கும்பிட்டுக்கோ, சாமி கும்பிட்டு கும்பிட்டுட்டு வா, வணக்கம் சொல்லு, வா.
அதனால் இத்தலம் வந்து பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகில் திருக்கச்சி நம்பிகள் சமேத வரதராஜ பெருமாள் கோவில் அப்படின்ற ஒரு வழிபாட்டிலிருந்து வந்துட்டுருக்கு. சென்னையிலேருந்து பெங்களூர் செல்லும் நெடுஞ்சாலையில் பூ பூந்தமல்லி அல்லது பூனமல்லி அப்படின்ற அழைக்கப்படுற ஊர் இருக்குது. இந்த ஊருக்கு தர்மபுரி தர்மபுரி அப்படின்ற ஒரு பெயர் இருந்தது. இதுக்கு வந்து பூந்தன்மல்லி அப்படின்ற ஒரு ஊருக்கு பெயரும் இருக்குது.
என்ன வாங்கிட்டோமா?
தன் குளிர்ந்த பூ மலர்கள் மலி நிறைந்த இடம் அப்படின்னு பெயர் இருந்திருக்கு. பிற்காலத்தில் இப்படி மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தனி கோயில் தாயார் பெயர் வந்து புஷ்பவல்லி தாயார்னு அழைக்கப்படுது.
வாடா வா வா, இன்னொரு பெருமாள் பார்க்கணும், இன்னொரு பெருமாள் வா.
திருக்கச்சி நம்பிகள் வந்து நந்தவனம் அமைச்சு காஞ்சி வரதனுக்கும் தினமும் மலர்களை வந்து கொண்டு போய் தொண்டு செஞ்சதுனால புஷ்பமங்கலம் அப்படின்னு ஒரு பேரும் இங்கிருந்ததாக சொல்கிறது. முதல் பராந்தக சோழன், அதாவது கிபி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கல்வெட்டில் புலியூர் கோட்டத்து பூந்தன்மல்லி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறதா நான் முதல்லயே சொன்னேன். திருக்கச்சி நம்பி கோயில் வந்து குறிக்கப்பட்டாலும் கருடாழ்வார், வரதராஜ பெருமாள், ரங்கநாதர், ஸ்ரீனிவாசர் ஆகிய மூன்று முதல் முக்கிய திவ்ய தேச சன்னதிகளும் பூவிருந்தவல்லி தாயார், திருக்கச்சி நம்பிகள், கண்ணன், ஆண்டாள் மற்றும் ஆளவந்தார் சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாசமும் அவரது அவதார திருநட்சத்திரமான மிருகசிரீஷத்திலிருந்து திருக்கச்சி நம்பிகள் திருமஞ்சனம் நடைபெறுதுங்க. இதில் பங்கு கொண்டவர்கள் சனியின் உபாதைகளிலிருந்து விடுபடுவதாக சொல்கிறாங்க. சித்திரையில் ரங்கநாதர் வைகாசி பிரம்மோற்சவம், ஆனியில் வந்து சதக்கலச ஸ்தாபன திருமஞ்சனம், ஆடியில் ஆண்டாள் உற்சவம், ஆவணியில் கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசியில் பவித்ர உற்சவம், ஸ்ரீனிவாசர் உற்சவம், பத்து நாட்கள் நவராத்திரி உற்சவம், ஒன்பது நாட்கள் வந்து ஐப்பசியில் மணவாள மாமுனிகள் சாற்று முறை, கார்த்திகை தீபம், பகல் பத்து, ரா பத்து, வைகுண்ட ஏகாதசி, தை தனு உற்சவம், மாசி திருக்கச்சி நம்பிகள் அவதார உற்சவம் அதான் இந்த வாரத்தில் நடந்துட்டு இருக்கிறது. பங்குனி மூன்று கருட சேவையில் மங்கள சாசனம் உற்சவம், தவண உற்சவம் ஆகியவற்றை எல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு. மாசியில் நடைபெறும் திருக்கச்சி நம்பிகளோட திரு அவதார திருவிழா வந்து இந்த ஆண்டு பிப்ரவரி இருபதுலேயே தொடங்கிருச்சு. மார்ச் ரெண்டாம் தேதி வரை நடைபெறுதுன்னு சொன்னாங்க. தினமும் திருமஞ்சனம் காலை பல்லக்கில் வந்து புறப்பட்டு இரவுகளில் வெவ்வேறு வாகனங்களில் புறப்பாடு நடந்துட்டு வருது. இந்த புஷ்ப பல்லக்கும் மார்ச் ஒன்றாம் தேதி மூலவர் திருமஞ்சனமும் தேதியின்று விசேஷ திருமஞ்சனம், திருவாய்மொழி சாற்றுமுறை மற்றும் கந்தப்பொடி உற்சவம் நடக்க இருக்கு. இந்த வாரம் இந்த வெள்ளிக்கிழமை அவரோட டென்த்து, அந்த டென்த்து டே அன்றைக்கி தான் அவரோட பர்த்டே. நைன்த்து வந்து வியாழக்கிழமை ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதை விட வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு போகாதவங்க இந்த வாரம் அவரோட பர்த்டேயான இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு போயிட்டு வந்துடுங்க. இது இந்த மார்ச், இந்த இப்போ இன்னைக்கு மார்ச் ரெண்டாம் தேதி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் அவங்க பெரிய குதூகலமாக இருக்கும். காஞ்சி தேவ பெருமானிடம் அளப்பரிய பக்தி கொண்ட திருக்கச்சி நம்பிகளின் கனவில் தோன்றிய சனி பகவான் இன்று முதல் உம்மை நான் ஏழரை வருடங்கள் பிடித்து கொள்ளப் போகிறேன் என கூறி மறைஞ்சிருக்கிறாரு. விசனமுற்ற திருக்கச்சி நம்பிகள் கண்ட தேவப்பெருமாள் விசனத்தை போக்கி சனியை அழைத்து, நம்பி என் ஆத்ம பக்தன், எனவே நீ அவனை பிடிக்காதே என ஆணையிட்டிருக்கிறாரு. சனி பகவானும் பகவானின் ஆணைக்கிணங்கி அதே நேரத்தில் தன் கடமையில் இருந்து தவறாம இருக்க ஏழரை மாசங்கள் வந்து பிடித்து மட்டும் பிடிச்சு கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தேவப்பெருமாளும் இது மிகவும் அதிகம் என கூறி, சரி ஏழரை நாட்களாவது பிடித்து கொள்கிறேன் என அனுமதி வேண்ட, பெருமாளும் இதுவும் மிகவும் அதிகம் என வாதாட கடைசியாக நீண்ட தர்க்கத்திற்கு பிறகு சனி பகவான் வந்து ஏழரை நாழிகை மட்டுமே பிடிச்சு கொள்வதாகவும், உம்மையும் உமது பேரருள் பெற்ற திருக்கச்சி நம்பிகளையும் யார் ஒருவர் வணங்கி வருகிறார்களோ அவர்களை நான் எப்போதும் நெருங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி கூறி மறைஞ்சிருக்கிறாரு. மறுநாள் புஷ்ப மாலைகளுடன் ஆளவட்ட கைங்கரியம் செய்ய காஞ்சிக்கு புறப்பட்ட திருக்கச்சி நம்பிகள் தங்க வட்டிலை காணாத குற்றத்திற்காக அரசு காவா காவலாளிகள் அவரை பிடிச்சு செல்றாங்க. தங்க அந்த தங்க வட்டியில் எடுக்கலை அப்படின்னு அவர் உண்மையை சொல்லியும் மதியாத அரசன் வந்து தண்டனை வழங்குறாரு. ஏழரை நாளிசைக்கு பின் வட்டில் திருடப்படவில்லை அப்படின்னு சன்னதியிலேயே தான் இருக்குது அப்படின்னு அர்ச்சகர்கள் கூற, அதே சமயம் பகவானும் அரசனிடம் நம்பி ஒரு நிமிஷம் நம்பிகளை விடுவித்து விடு என ஆசாரிய அசரீரியாக கூற உண்மையை உணர்ந்து நம்பிகளை விடுவித்திருக்கிறாரு. அவர் திருப்பாதங்களில் வணங்கி மன்னிப்பு கோரி திருக்கச்சி நம்பிகளின் பக்தியை பாராட்டி பெரிய பொருளாதாசர் என பட்டமும் வந்து வழங்கி சகல மரியாதையும் செஞ்சு அனுப்பியிருக்கிறாங்க. இப்படி திருக்கச்சி நம்பிகள் காஞ்சி தேவ பெருமான் பெருமாள் கிட்ட பேரருள் பெற்றதா பெ பெற்றிருக்கிறதுனால ஏழரை வருஷங்கள் பிடிக்க வேண்டிய சனியே ஏழரை நாளிகள் மட்டும் வந்து பிடிச்சு விலகி சென்றிருக்கு.
சைட்ல வா, சைட்ல வா.
யார் ஒருவர் வந்து திருக்கச்சி நம்பிகளை வணங்கி வருகிறீர்களோ அவர்களுக்கு அஷ்டமாத்து சனி, அர்த்தாஷ்டமாத்து சனி, லக்ன சனி ஆகிய வகை எல்லாம் வந்து உபவித்திரமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, கீழே கை வச்சு வா. வா, பரவாயில்ல வா, மிதிச்சு வா, ஒன்றும் இல்லை.
தவிர்த்து அதன் படியிலிருந்து விடுபடலாம் அப்படின்னும் பொதுமக்களோட கருத்தாகவும் இருந்துட்டு வருதுங்க.
இந்த கிரில் கேட்டு புடிச்சு வா, கதவு புடிச்சு வா, புடி, கதவை புடிச்சு வா, புடிச்சு வா.
ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஸ்டோரி இருக்குங்க.
இதை புடிங்க, இதை புடிச்சு வாங்க.
திருக்கச்சி நம்பிகள் வந்து பகவான் வந்து உண்மையாகவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பக்தர்களுக்கெல்லாம் நிரூபித்த ஒரு நா ஒரு நாள் இது.
புடி, இங்கே நின்று அப்படியே படம் எடுத்துக்கலாம்.
ஒரு நாள் வந்து அம்சிகை ஆறு இந்த நெய்வேத்தியம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து சக்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியம் பண்ணியிருக்கிறாங்க.
வாலு குட்டி, வாலு குட்டி சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்குதுமா.
அப்போ வந்து ஒரு அசரீரி கேட்குது.
போடக்கூடாது, கீழே போடு.
அதனால வந்து எல்லாரும் கிளம்பிடுங்க, திருக்கச்சி நம்பிகள் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம அப்படி உட்காரலாம், ஆட்டோ புக் பண்ணிட்டு கிளம்பலாம்.
சரி, வரதராஜ பெருமாள் வந்து திருக்கச்சி நம்பிகளுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது, நீ ஊட்டி விட, நான் சக்கரை பொங்கல் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் அவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாரும் திரும்பி வராங்க. அப்போ வந்து ஆச்சாரியர்கள் பூசாரிகள் எல்லாம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து திருக்கச்சி நம்பிகள் கையில் வந்து விரல்கள் இருக்கிறத பார்க்குறாங்க.
ம்.
இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் கோவம் வருது. என்ன நினைக்கிறாங்கன்னா, திருக்கச்சி நம்பிகள் வந்து நெய்வேத்தியம் பண்ணதை வந்து சுவாமிக்கு பண்ணதை வந்து அவர் சாப்பிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு பேட் இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகிடுது.
வணக்கம் சொல்லியா?
அவர் மேலே ரொம்ப கோவப்படுறாங்க.
வணக்கம் சொல்லு.
எல்லாரும் அவரை வந்து அடிக்கிறதுக்கும் திட்டுறதுக்கும் முற்படுறாங்க.
ம். வணக்கம் பண்ணு.
இதனால வந்து திருக்கச்சி நம்பிகள் ரொம்ப வந்து வருத்த வருத்தப்படுறாரு.
ம்.
அப்போது வரதராஜ பெருமாள் என்ன பண்ணுறாரு, இவருக்கு நம்ம உதவு பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அந்த அவருக்கு உலகத்துக்கு காமிக்கணும், நான் இருக்கிறேன் அப்படின்னு காமிக்கணும்னு நினைக்கிறாரு.
ம். எங்க இருக்க நீங்க? எங்க இருக்க? எந்த கோயில்ல இருக்க? ம், எந்த கோயில்? ம்.
அதே மாதிரி திருப்பியும் வந்து சொல்கிறாரு.
சினிமா கோயிலா?
வரதராஜ பெருமாள் க கனவுல வந்து அங்கே இருந்த ஒரு டிவோட்டி கனவுல வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து எனக்கு ஆயிரம் பானையில் சர்க்கரை பொங்கல் வந்து எனக்கு வந்து தரணும்.
சினிமா கோயிலா? ம். இன்னைக்கு சுவாமிக்கு பர்த்டே. ம்.
ஆனால் ஒரு கண்டிஷன், எது ப எனக்கு கொடுத்துட்டு யாரும் அங்கே இருக்கக்கூடாது, திருக்கச்சி நம்பிகள் மட்டும்தான் என் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி அம்சிகை பண்ணுறாங்க. அதே மாதிரி பெருமாளுக்கு வந்து அந்த நெய்வேத்தியம் வந்து ஆயிரம் பாத்திரத்தில் பண்ணி உள்ளே வச்சுட்டு எல்லாரும் வெளியில் போகிறாங்க.
ஆ. ம்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திருக்கச்சி நம்பிகள் மட்டும் உள்ளே போகிறாரு.
ஆ ஆ இங்க பாத்தியா, நீ செருப்பு மாட்ட ஆட்டோ வந்துடும், வாங்கி தரேன் ஆட்டோ வந்துருச்சு.
அதுக்கப்புறம் பெருமாள் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அசரீரி அமைதியாகிடுது. அதுக்கப்புறம் எல்லாம் உள்ளே போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் பாத்திரமும் காலியாக இருக்கும்.
ஸ்லிப்பர் போட்டுனா விட்டு போயிடுவேன்.
இதை பார்த்த உடனே அங்கே இருந்த பூசாரிகள் ஆச்சாரியர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமான கஷ்டமாக போயிடும். ஒரு மனுஷனால் கண்டிப்பாக ஆயிரம் பொங்கல் பானைகளை சாப்பிட்ருக்கவே முடியவே முடியாது. திருக்கச்சிகள் நம்பிகள் வந்து வரதராஜ பெருமாளுக்கு வந்து ஊட்டி தான் விட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த ஆயிரம் பாத்திரத்தில் இருந்த சக்கரை பொங்கலையும் சாப்பிட்ட வரதராஜ பெருமாள் வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து பகவான் வந்து நான் தான் சாப்பிட்டேன்றதுக்கு ஒரு ஆதாரமாகவும் அவங்க வந்து காட்சி அளிக்கிறாரு. அதனால தான் வரதராஜ பெருமாள் இங்கே வந்து உருவான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அழாத வெட்டு வாங்கி தரேன், அழுத விட்டு போயிடுவேன்.
இங்கே இருக்கிற மூணு பெருமாளுக்கும் தனித்தனியாக பிரம்மோற்சவம் நடந்துட்டு வருது. பங்குனி மாதத்தில் வரும் ஞாயிற்று மூவரும் திருக்கச்சி நம்பிக்கு கருட சேவையில் காட்சி தருவாங்க. இங்குள்ள வரதராஜ பெருமாள் புண்ணிய கோடி விமானத்தின் கீழே பின் தலையில் சூரியனும் இருக்கிறாரு. எனவே இங்கே சூரிய தலமாகவும் கருதப்பட்டுட்டு வருது. இங்குள்ள மகாலட்சுமி வந்து தாய் மகாலட்சுமி தாயார் வந்து மல்லிகை மலரில் வந்து அவரது அவ அவதரிச்சிருக்கிறாங்க. இவங்களை வந்து புஷ்பவல்லி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பூவில் இருந்தவள் என்பதால் இவ்வூருக்கு பூவிருந்தவல்லி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பூந்தமல்லின்னு ஆயிடுச்சு. ராமானுஜரின் அவதார தலமான ஸ்ரீபெரும்புத்தூரில் இவரது நட்சத்திர விழா நடக்கும்போது அங்கிருந்து மாலை பரிவட்டம் பட்டு கொண்டு போவாங்க. மாசியில் திருக்கச்சி நம்பியின் அவதார விழா நடக்கும்போது காஞ்சி வரதராஜர் கோ கோயிலிருந்து மாலை பரிவட்டம் பட்டு இங்கே வரும். அப்புறம் வரதராஜர் அவரது சன்னதி முன்னாடி வந்து எழுந்தருள்வாருன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்பி இயற்றிய தேவராஜாஷ்டகம் பாட விசேஷ பூஜை செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வருடத்தில் இந்நாளில் மட்டும் மூலவர் நம்பிக்கு திருமஞ்சன அபிஷேகம் நடக்கும். ஆனி மிருகசிரீஷத்திற்கு அப்புறம் நூற்றி எட்டு கலச பூஜை செஞ்சு வரதராஜர் புஷ்பவல்லி ஆண்டாள் மற்றும் திருக்கச்சி நம்பிக்கு விசேஷ திருமஞ்சனம் நடக்குது. பிரகாரத்தில் உள்ள திருக்கச்சி நம்பியின் குரு ஆளவந்தாருக்கு ஆடியில் திருநட்சத்திர விழா நடக்கும். திருமாலின் தீவிர பக்தராக திருக்கச்சி நம்பிகள் காஞ்சி பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வந்திருக்கிறாரு. இவர் ஏழரை சனி பிடிக்க வேண்டிய காலம் வந்திருக்கு. அவரிடம் சனி பகவான் கிட்ட சுவாமியே பேசி வந்து அதை விலக்கி விட்டுருக்கிறதாகவும் சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ இது சனி பகவானுக்கான கோவிலாகவும் இது வந்து கருத கருதப்படுது. சின்ன வயசுலேயே கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டவர் திருப்பதிக்கு போய் கேட்குறாரு. அவர் ஒம்பது மாதமும் குளிரில் இருக்க எனக்கு வேணான்னு சொல்கிறாரு. இன்னொரு மலைக்கு போய் கேட்குறாரு, அங்கேயும் நான் குளிரில் இருக்கிறேன் எனக்கு வேணான்னு சொல்கிறாரு. ஸ்ரீரங்கத்தில் போய் கேட்குறாரு, அவரும் நான் காவேரி குளி குளிர்ச்சியில் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அத்திவரத்தில் போய் கேட்குறாரு. அவர் வந்து உக்கிரமாக இருக்க வேண்டிய அந்த உஷ்ணத்தில் இருக்கிறத தெரிஞ்சுட்டு போய் கேட்குறாரு. அவரும் சரி நீ வந்து எனக்கு சேவை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி பெருமாள் பேசக்கூடிய பாக்கியம் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கிறது. அந்த பாக்கியவான் வாழ்ந்து அவர் வந்து தரிசித்த பெருமாளை வந்து தரிசிக்கிறது தரிசிக்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயன்றது வந்து எனக்கு நேற்று போனதுக்கப்புறம் தான் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதே மாதிரி அத்திவரதர் வந்து இவர் காஞ்சிபுரத்துக்கு இவர் போகிறதுனால தான் இங்கே கச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கச்சி நம்பிகள் அப்படின்னு அவருக்கு பேர் வந்தது. காஞ்சிபுரம் போகும்போது ஒரு காலத்தில் நல்லா மழை வருது. அந்த மலையில் இருக்கும்போது அத்திவரதரே வந்து நம்பிகளுக்கு வந்து கொடை பிடிச்சி கோயிலுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. உள்ளே போய் பார்த்தா பக்தர்கள் பார்க்கும்போது உள்ள பெருமாள் இல்லையா. கொஞ்ச நேரம்க்கு அப்புறம் நம்பிகள் வந்ததுக்கப்புறம் பார்த்தா பெருமாள் இருந்திருக்கிறாரு. அவர் திருமேனி ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சு அந்த மழை துளிகளோடு இருந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு வருஷமும் வந்து அத்திவரதர் கோயிலில் வந்து அவர் யூஸ் பண்ணுற கொடை இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து ரொம்ப விசேஷமானது. அப்படிப்பட்ட அத்திவரதரே வந்து கட்சி நம்பிகளுக்கு திருக்கச்சி நம்பிகளுக்கு வந்து கொடை பிடிச்சிருக்கிறாரு அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அவர் வணங்கிய அவர் வாழ்ந்த ஒரு இடத்துக்கு நம்ம போகிறது ரொம்ப ஸ்பெஷலுங்க. பெருமாள் வந்து மூணு பெருமாளும் சேர்ந்து ஒரே இடத்துல வந்து தரிசனம் ப கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ஒரு பெரிய பாக்கியமாக அவருக்கு இருந்திருக்கு. தொண்ணூற்றி ஒரு வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி பெருமாளை வந்து அவர் வந்து சிலையாக பார்க்காம அவர் ஒரு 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 ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி போயிட்டு நின்று கேட்பாராம். அதே மாதிரி பெருமாளும் பதில் சொல்லுவாராம். ஸோ அந்த திருமேனி வந்து அந்த அளவுக்கு பதில் சொல்லி அவரை வந்து ரொம்ப கௌரவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ திருக்கச்சி நம்பிகள் வந்து நீங்கள் போய் சேவிச்சாவே உங்களுக்கு இருந்த சனிகள் விலகும், சனி பாவங்கள் எது இருந்தாலும் விலகும்னு சொல்கிறாங்க. ஒரு வாட்டி எல்லோரும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நாங்கள் இந்த கோயில் டூர் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Tata, bye bye. So என் பையன் வந்து கீழே இருக்கிற பொம்மையெல்லாம் கேட்டான். கோயில் நட சாத்தினதுனால அந்த பொம்மைகளும் மூடிட்டாங்க. அதனால் நான் வாங்கி தரதுக்கு முற்படலை. அண்ட் மோர் ஓவர் எங்கள் வீடு ஃபுல்லாக பொம்மைகள் இருக்கிறதுனால இதெல்லாம் வாங்க வேண்டாம் அப்படின்றத முடிவு பண்ணிட்டேன். ஸோ இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, ஸ்லிப்பர் வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி மெயின் ரோடு, இது ரொம்ப மெயின் ரோடு, இதுலேயும் இருந்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அங்கே வச்சுட்டு எடுத்துகிட்டு வர்றது. அண்ட் பரவாயில்லைங்க, இவ்வளோ பிஸியஸ்டான ஒரு ஊர்லேயும் இந்த மாதிரி இருக்கிற இடத்துலையும் கோயிலில் நடக்கிற அந்த திருவிழாக்கள்லாம் வந்து சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. வ்லாக் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.